துலாம் ராசி நேயர்களே, இந்த பதிவுடைய நோக்கம் உண்மையிலேயே நீங்கள் யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் யார் என்று தெரிந்து கொண்டால், ச்சே இவ்வளோதான் நானா அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு லைஃப்குள்ளே போயிட்டீங்க அப்படின்னா லைஃப் ரொம்ப சக்ஸஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தமுங்க. ஏன்னா நமக்குள்ளே நிறைய திறமைகள் அப்படிங்கிறது ஒளிஞ்சிருக்கும், நமக்குள்ளே நிறைய சந்தோஷங்கள் அப்படிங்கிறது இருக்குங்க. ஆனால் யாரோ ஒருத்தவங்க நமக்கு ஹெல்ப் பண்ணணும். ஏதோ ஒரு கடவுளை பிடிச்சிக்கிட்டா நமக்கு முன்னேற்றம் அப்படிங்கிறது வந்துடும். அந்த கடவுள் யார் அப்படின்னு சொல்லிட்டு தெரியணும், நாம் யாருன்னு தெரியணும், இந்த பூமியிலே இந்த துலாம் ராசி பிறந்ததுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறது தெரியணும். அப்போது சரி, இதை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த வழியில் போயிட்டோம் அப்படின்னா வெற்றி அப்படிங்கிறது கிடச்சிரும், சரிங்களா? அப்போது ஏறத்தாழ இப்போ என்ன அப்படின்னா வெற்றிக்கு பக்கத்தில் வந்துவிட்டோம் துலாம் ராசிக்காரர்களே. இதுதான் நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு ராசிநாதனாக இருப்பவர் சுக்கிர பகவான். அவர் சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் தன்னை அழகுபடுத்தி கொள்பவர், மற்றவர்களை அழகாக காட்டக்கூடியவர் இந்த சுக்கிர பகவான். உங்ககிட்ட ஒருத்தவங்க நண்பராக இருக்காங்க, உங்ககிட்ட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கிடச்சிருச்சு, உங்கள் வீட்டில் நீங்கள் வந்துட்டு உங்கள் இடத்துல பிறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்காக நீங்கள் உயிரையும் கொடுக்கலாங்க, சரிங்களா? இதுதான் உண்மை, அதுதானே நடந்துக்கிட்டும் இருக்குது. ஸோ அதுதானே துலாம் ராசி. மற்றவங்களுக்காக உயிரை கொடுக்குறவங்க தானே துலாம் ராசி, உயிரை எடுக்கிறவங்க இல்லைல்ல. ஸோ மற்றவங்க பார்வையில் ஆனால் துலாம் ராசியை கண்டாலே உயிரை எடுக்கிறவங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அச்சச்சோ, அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை தாங்க நடத்துறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அதனால் நம்மளை போட்டு உண்டி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு துலாம் ராசி மேலே ரீமார்க் அப்படிங்கிறது ரொம்ப நிறையா வரும் வரும் வருதா வரலையா நீங்களே சொல்லுங்கள், சரிங்களா? வருதில்ல. ஸோ இது உண்மைதானே. காரணம் என்ன அப்படின்னா மற்றவங்க நல்லா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றோம். இது தப்புங்களா? தப்பு இல்லைல்ல. அப்போது யார் தப்பு, சரிங்களா? இந்த துலாம் ராசி யார் அப்படின்னா நல்லதொரு நிர்வாகிகளாக இருப்பாங்க, தலை சிறந்த ஒரு நிர்வாகிகளாக இருப்பாங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள். நிர்வாக திறமை பெற்றவர்கள், அட்மினிஸ்ட்ரேஷன் அதாவது பவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கல்ல. உண்மையிலேயே உங்களுடைய திறமை அப்படிங்கிறது உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரியாதுங்க. உங்களுடைய திறமை பக்கத்து வீட்டுக்காரவங்களுக்கும் அடுத்த வீட்டுக்காரவங்களுக்கும் அடுத்த மாநிலக்காரர்களுக்கும் அடுத்த நாட்டுக்காரர்களுக்கும் தான் தெரியும். ஆனால் துலாம் ராசிக்காரர்களை வலை போட்டு தேடிட்டு இருக்காங்க பல பேர். ஏன் தெரியுமா? வளர்ச்சி அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் துலாம் ராசிக்காரர்கள் இருக்கிற இடத்துல அவர்களுக்கு மரியாதை அப்படிங்கிறதே கிடைக்காதுங்க. அவர்களை எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹிட்லர் போல் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. உண்மையிலேயே நீங்கள் ஹிட்லரா அப்படின்னு பார்த்தா அது கிடையாது. சர்வாதிகாரி அப்படிங்கிறது நீங்கள் கிடையாதுங்க. சர்வத்தையுமே தியாகம் பண்ணவர்கள் துலாம் ராசிக்காரர்கள். உண்மைதானே நான் பேசுகிறது? சர்வத்தையுமே தியாகம் பண்ணவர்கள். ஆனால் என்ன பண்ணுது உலகம் அப்படின்னா துலாம் ராசியை சர்வாதிகாரியாக நினச்சிக்கிட்டு இருக்கு, சர்வாதிகாரியாக நினச்சிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு சொல்கிறேங்க, சரிங்களா? துலாம் ராசிக்காரர்களுடைய நல்ல தலைமை பண்பு கொண்டவர்களாக இருப்பாங்க, நல்லதொரு நிர்வாகிகளாக இருப்பாங்க.
நீங்கள் தலைவராக முடியாது. நல்லா கவனிக்கணும், நீங்கள் தலைவராக முடியாது. தலைவனையே செயல்படுத்த வைக்கக்கூடிய நல்லதொரு நிர்வாகியாக நீங்கள் மட்டும்தாங்க இருக்க முடியும். ஸோ உங்களால் பல பேர் நல்லதொரு பெயர் வாங்குவாங்க, உங்களால் பல பேர் சந்தோஷமாக இருப்பாங்க. ப வரக்கூடிய கைத்தட்டல்கள் அத்தனையுமே மற்றவர்களுக்கு. ஆனால் கைத்தட்டிற்கு உண்மையான சொந்தக்காரர்கள் துலாம் ராசிக்காரவங்க. இதை முதல்ல ஆழமாக புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? அடிக்கடி கருத்து இந்த புரடி வலின்னு சொல்லுவாங்களா, அது ரொம்ப ஏற்படும் துலாம் ராசிக்கு. ஆனாலும் பார்த்தீங்க அப்படின்னா புரடி வலி ஏற்பட்டாலும் பொட்டுல பிரச்சனை, அதாவது நெத்தி, சரிங்களா? நெத்தியில் பிரச்சனை, வலி அப்படிங்கிறது ஏற்படும். இது எல்லாமே தவிடுபொடியாக்கி தூக்கி எறிஞ்சிட்டு உங்களுடைய காலத்தில் சரியாக நீங்கள் அந்த வேலையை செஞ்சிருவீங்க. காரணம், ஒரு விஷயத்தை வாக்குறுதி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதை செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. ஈரம் உங்களுக்கு ஒத்துக்காது, சரிங்களா? ஈரம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒத்துக்காது. அதனால தான் என்னமோ தெரியலை, உங்களுடைய மனசுலேயே ஈரம் அப்படிங்கிறத மனசில் நிறைய ஆண்டவன் கொடுத்துட்டாரு. அதனால தான் ஏமாறுறீங்களோ என்னமோ தெரியலை. என்னமோ உங்கள் வீட்டில் உள்ளவங்களே உங்களை ஏமாத்துறாங்க. அந்த ஒரு சூதுவாது எல்லாத்தையுமே கண்டுபிடிக்கிறதுக்கே நம்ம லெசன் படிக்க வேண்டியதாக இருக்குது. என்னங்க துலாம் ராசி, நான் சொல்கிறது சரிதானே? சரி, இந்த சூதுவாது நிறைந்த உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். சூதுவாது தெரியாதவர்கள் நீங்கள். சூதுவாது நிறைந்ததொரு உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. இங்கே துலாம் ராசிக்காரர்கள் தூதுவாது தெரியாத நீங்கள். அதனால் கவிதை மாதிரி இருக்கீங்கல்ல, சரிங்களா? சரி, ஓகே. இதுக்கெல்லாம் என்னங்க செய்கிறது அப்படின்னா, நான் யாரை புரிஞ்சுக்கிறது, யாரை புரிஞ்சிக்காமல் இருக்கிறது, எனக்கு நான் நிம்மதியாக தூங்கியே பல நாள் ஆகுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்கிற வார்த்தை அப்படிங்கிறது என் காதில் விழுவுது. நிம்மதியான தூக்கம் வேணும் அப்படின்னா என்ன தெரியுங்களா? நீங்கள் ஆசைப்படுறது மற்றவங்க சந்தோஷமாக வாழணும். அவங்க ஏன் இப்படி இருக்கிறாங்க, அவங்க நல்லா ஒரு வர வேண்டியவங்கங்க, என்னங்க இப்படி இருக்கிறாங்க அப்படி சொல்லிட்டு அவங்களுக்காக மெனக்கறீங்க. அதனால தான் சொல்கிறேன், நல்லதொரு நிர்வாகிகள் யார் முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. நல்லதொரு நிர்வாகிகள் யம தர்ம ராஜன் வந்துட்டு தன்னுடைய பணியை சிறப்பாக செய்கிறான் அப்படி சொல்லிட்டு எல்லாரும் சொல்கிறாங்க. காரணம், தன்னுடைய காலன் தன்னுடைய பணியை சரியாக செய்கிறான். காலன் எங்கெங்க செஞ்சான்? சித்திரகுப்தன் சரியாக கணக்கு எழுதுறான், அதனால காலன் சரியாக வேலை செய்கிறான். என்னை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசி சித்திரகுப்தன், சரிங்களா? சரியான ஒரு கணக்கு எழுதக்கூடியவர்கள், பொய் பேசக்கூடாதவர்கள், கல காலத்தை கணக்கிடக்கூடியவர்கள், மற்றவங்களுக்கு மற்றவர்களை மதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியவர்கள். உங்கள் வீட்டிலையே ஒரு பிள்ளைங்க இருக்கிறாங்க. பிள்ளைங்க வாத்தியாரை பார்த்துட்டு ஒரு வணக்கம் வைக்கலை, ஃபஸ்ட்டு ஃபீல் பண்ணுறது யாராக இருக்கும் அப்படின்னா துலாம் ராசிக்காரர்களாக தாங்க இருக்கும். உண்டா இல்லைங்களா? யோசிச்சு சொல்லுங்களேன். ஏன்பா அந்த டீச்சருக்கு ஒரு வணக்கம் வச்சாங்கப்பா, சாரெல்லாம் மதிக்கணும்ப்பா சொல்லுவீங்களா சொல்ல மாட்டீங்களா? சரிங்களா?
தான் பிள்ளைகளாக இருந்தாலும் மற்றவர்களிடத்துல தலை குனியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடியவர்கள் துலாம் ராசி. ஆனால் அந்த துல் பிள்ளைங்கள்லாம் திருப்பி கைத்தட்டி பாராட்டவா செய்யுது? அண்ணன் எப்போ கா காலியாகும், திண்ணை எப்போ காலியாகும் அப்படின்னு நினைக்கிறது இதான் உலகம், சரிங்களா? இதை தெரிஞ்சுக்கிட்டும் காதில் கேட்டுக்கிட்டும் கடவுளே சீக்கிரம் எனக்கு ஒரு மரணத்தை கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குற துலாம் ராசிக்காரர்களும் இருக்கிறாங்க உலகத்தில். இது உண்மைங்க. மரணத்தையே கேட்டு வாங்கக்கூடியவர்கள் துலாம் ராசிக்காரர்களாக இருக்காங்க. அதுவும் இந்த இறந்தவர்களை நினைத்து உண்மையிலேயே ஃபீல் பண்ணக்கூடியவர்கள் துலாம் ராசிக்காரர்களாக இருப்பீங்க. ஐயோ எனக்கு நீ இருந்திருந்திருக்கலாமேப்பா, அம்மா இறந்தவர்களை நினைத்து, சரிங்களா, பெரியவர்களை நினைத்து ஃபீல் பண்ணக்கூடியவர்கள் துலாம் ராசிக்காரர்கள். எவ்வளோ பெரிய அன்பை கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க துலாம் ராசிக்காரர்கள். கடவுள் அன்புல உழன்று கொண்டிருக்கிறீங்க. இதானுங்க உண்மை, இதுதானே உண்மை, சரிங்களா? இப்படி உழன்று கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்லதொரு மாற்றம் வேணும் அப்படின்னா யாரை வணங்குறது? யார் இவங்களுக்கு இந்த நல்லதொரு மாற்றம் அப்படிங்கிறத கொடுப்பா கொடுத்தா, சரிங்களா, கொடுப்பார், உங்களுக்கும் கொடுப்பார். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரரை அவசியம் சென்று ஒரு தடவை பார்த்துட்டு வாங்க. துலாம் ராசியில பிறந்தவர்கள் திரு அண்ணாமலை அருணாச்சலேஸ்வரரை சென்று ஒரு தடவை பார்த்துட்டு வாங்க. உண்மையிலேயே அருணாச்சலேஸ்வரரை நீங்கள் பார்க்கிற அந்த ஒரு காலத்தில் இருந்து உங்கள் காலம் முக்தி, சரிங்களா, சிறப்பான ஒரு சித்தி அப்படிங்கிறது ஏற்படுங்க. முக்தியும் சித்தியும் ஏற்படும். இது வரைக்கும் உங்களை உங்களுடைய அருமை பெருமை தெரியாதவர்களுக்கு கூட உங்களுடைய அருமை பெருமை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவாங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சிங்கிறது ஏற்படும். வியாழக்கிழமையில சிவ ஆலய தரிசனம் அவசியமாக இந்த துலாம் ராசிக்காரர்கள் செய்யுங்க. சிவ ஆலய தரிசனம் கண்டிப்பாக நீங்கள் அருணாச்சலேஸ்வரரை வழிபாடு பண்ணுங்க. இதுக்கு முன்னாடி போயிருந்துருக்கலாம், ஆனால் இந்த பதிவு கேட்டதுக்கு அப்புறமா போங்க. ஏன்னா உங்கள் பிறப்பினுடைய அருமையை இப்போதுதான் உங்களால் உணர முடியும், சரிங்களா? உண்மையே நீங்கள் நல்லது ஒரு நிர்வாகி அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. பல்நோக்கு துணை கொண்டு, அதாவது ஈஸியாக இன்னையோட முடிகிற கதை கிடையாது உங்கள் சிந்தனை. நாளைக்கு என்ன நடக்க போகுது, நாளைக்கு நாம் எப்படி ஒரு வெற்றி அடையணும், கடன் க கடன்லேருந்து எப்படி வெளில வரணும், கஷ்டத்துலேருந்து எப்படி வெளில வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லதொரு ஞானம் கொண்டவர்கள் துலாம் ராசி. அதனால் அருணாச்சலேஸ்வரரை நீங்கள் வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா உங்கள் ஞானம் வெளிப்படும், மற்றவங்களுக்கு வெளிப்படையாக தெரிய ஆரம்பிக்கும். அதனால் என்ன பண்ணும் அப்படின்னா மிகப்பெரிய உயர்ந்த நிலைக்கு நீங்கள் வருவீங்க. அருணாச்சலேஸ்வரர் தான் உங்களுக்கு கதவை திறக்கப் போகின்றார். உங்கள் வாழ்க்கையில் கதவை திறக்கப் போகின்றார். அருணாச்சலேஸ்வரரை வழிபாடு நிச்சயமாக நீங்கள் செய்யுங்க.
தெய்வ அனுகிரகத்தில் நான் சொல்கிறேங்க, அந்த அருணாச்சலேஸ்வரர் உங்கள் லைஃப்பில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் அப்படிங்கிறத ஏற்படுத்துவார். துலாம் ராசி அன்பர்களே, சிவ தரிசனம், சிவசக்தி வழிபாடு உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக கொடுக்க போகுது. இனி வரக்கூடிய வாழ்க்கையில் எந்த விதமான ஒரு குறையும் உங்களுக்கு இருக்காது. நீங்கள் பிறந்த பிறப்பு உண்மையிலேயே நீங்கள் சர்வாதிகாரி கிடையாது. உண்மையிலேயே நீங்கள் நல்லதொரு நிர்வாகி, நல்லதொரு அதிகாரி, நியாயமான ஒரு அதிகாரி. நீங்கள் மட்டும் ஒரு காலை பின்னோக்கி வச்சிங்க அப்படின்னா அதாவது நியாயம் செத்துரும், தர்மம் செத்துரும். இந்த கலியுகத்தில் மழை பெய்யுது அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்கள், அது இந்த துலாம் ராசிக்காரர்களை தாங்க. சரிங்க, இந்த வீடியோ உங்களுக்கு